ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? உங்கள் கிராமத்து பெண் ரஞ்சனி பேசுகிறேன். இன்றைக்குமே ஒரு சாங் தான் பாட போகிறேன். என் பாட்டை கேட்டுட்டு எல்லாரும் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கிராமத்து பெண்ணுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன் கண்ணுக்கு ஒரு நிலவா உன்னை படைச்சான், உன் நெஞ்சுக்கு ஒரு உறவா என்ன படைச்சான். உன் கண்ணுக்கு ஒரு நிலவா என்ன படைச்சான், ஏன் நெஞ்சுக்கு ஒரு உறவா என்னை படைச்சான். ஒரு தாயாட்டம் உன்னை நான் தாலாட்டுவேன், தினம் ஆறாரோ ஆறிரோ நான் பாடுவேன், இப்பவும் எப்பவும் சீராட்டுவேன். உன் கண்ணுக்கு ஒரு நிலவா என்ன படைச்சான், ஏன் நெஞ்சுக்கு ஒரு உறவா உன்னை படைச்சான். உச்சி வெயில் வேலை நீ நடக்க, பிச்சி பூவா நானும் பாய் விரிக்க, உச்சி முதல் பாதம் நான் சிலிக்க, உள்ளத்திலே ஆசை ஊற்றெடுக்க, முக்குளித்தேன் நானும் ஏங்குறேன், முத்தெடுக்க நேரம் பார்க்கிறேன். ஏன் கண்ணுக்கொரு நிலவா உன்னை படைச்சான், ஏன் நெஞ்சுக்கொரு உறவா என்ன படைச்சான். உன் கண்ணுக்கொரு நிலவா என்ன படைச்சான், ஏன் நெஞ்சுக்கொரு உறவா என்ன படைச்சான். ஒரு தாயாட்டம் உன்னை நான் தாலாட்டுவேன், தினம் ஆறாரோ ஆறிரோ நான் பாடுவேன், இப்பவும் எப்பவும் சீராட்டுவேன்.